சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய் துணிக்கேற்ற வார்த்தைகள். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி. அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்திருந்தது. யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் கடைசி பாகம். மார்த்தாள், மரியாள் மற்றும் லாசரு குடும்பத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய கிரியை செய்ததால் அந்த பகுதி முழுவதிலும் அந்த வீடு மகிழ்ச்சியான வீடாக இருந்தது. அவருடைய கிருபையினாலும் வல்லமையினாலும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அந்த வீட்டை கடந்து செல்பவர்கள் அனைவரும் அந்த வீட்டிலிருந்து நீண்ட தூரம் வரை கூட இனிமையான நறுமணம் வீசியது. ஒவ்வொரு புதிய வீடும் இப்படியாக இருக்க வேண்டும் என்பதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பமாகும். நம் மூலம் ஜனங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் மற்றும் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் கூறுவது போல் நம் மகிழ்ச்சியை நிறைவாக்க இந்த உலகத்திற்கு வந்தார். நம்மை ரட்சிப்பதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பமும் திட்டமும் நோக்கமும் நமது மகிழ்ச்சியை நிறைவாக இருக்க செய்வதே அவரது நோக்கம். இப்போது இந்த மகிழ்ச்சி உலக உடைமைகள் அல்லது தகுதிகள் சார்ந்து இல்லை. நாம் மிகவும் பணக்காரராகவோ அல்லது ஏழையாகவோ, படித்தவர்களாகவோ அல்லது படிப்பறிவு இல்லாதவர்களாகவோ, உயர் பதவியில் இருப்பவர்களாகவோ அல்லது பதவி இல்லாதவர்களாகவோ இருக்கலாம். நாம் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நம் மகிழ்ச்சி நிறைவாக இருக்க முடியும். பூமியில் உள்ள எந்த மனிதனும் நம் மகிழ்ச்சியை நம் இருதயங்களிலிருந்து எடுக்க முடியாது. நம் ஆண்டவர் யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறார், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். இப்பூமிக்குரிய மகிழ்ச்சியை நமது எதிரிகள், நண்பர்கள் மற்றும் சூழ்நிலைகளால் பறிக்க முடியும். ஆனால் இந்த மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து யாராலும் எடுக்க முடியாது. ஜனங்கள் தங்களுடைய வார்த்தைகளால், செயல்களால் மற்றும் திட்டங்களால் முயற்சி செய்யலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். என்ன ஒரு மகிழ்ச்சி இது! இந்த மகிழ்ச்சி எல்லா நேரங்களிலும் இருக்கும், எப்போதாவது அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து சாட்சி சொல்லும்போது கூட பிலிப்பியருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன் என்கின்றார். எப்பொழுது திருமணம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சி இருக்கும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் மற்றும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் மணமகன் மற்றும் மணமகளின் மகிழ்ச்சி பரலோக மகிழ்ச்சியோடு கூட ஒப்பிடப்படுகிறது. இது சாதாரண மகிழ்ச்சி அல்ல, மாறாக பரலோக மகிழ்ச்சி. ஒவ்வொரு வீட்டிலும் இத்தகைய மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் எங்களுக்கு இப்படிப்பட்ட மகிழ்ச்சி இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். பல சந்தர்ப்பங்களில் இது உண்மைதான். இது தேவனுடைய தவறு அல்ல, நம்முடைய தவறு. ஏனென்றால் நாம் தேவனுடைய வார்த்தையை கடைபிடிக்க தவறிவிட்டோம். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் என்ற இந்த மிக எளிய தெய்வீக சட்டம் காணப்படுகிறது.
நம்மில் நித்திய ஜீவன் பாய்கிறது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் குழந்தை பருவம், இளமை, நடுத்தர வயது மற்றும் முதுமை இவைகளுக்கு தேவனுடைய வார்த்தை நம்மிடம் இருக்கிறது. வியாதி, துன்பங்கள், சோதனைகள் மற்றும் பிற சூழ்நிலைகளுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் சமாளித்து வெற்றி பெறவே தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சாட்சி சொல்கின்றான். பிலிப்பியருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.